மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சி அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க வெக்கத்திலே ஆத்தாளே செவந்து வாரா. ஓ, மக்க முகம் பார்க்கணும் மனக்குற தீர்க்கணும் அக்கறையா ஆத்தாளே நேரில் வாரா. மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சி அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க.
வணக்கம் நண்பர்களே. நரியை பரியாக்கி பரியை நரியாக்கி மதுரையில் சிவன் ஆடிய திருவிளையாடல். நரியை பரியாக்கிய படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது படலமாக அமைந்துள்ளது. மாணிக்க வாசகரின் இறை நம்பிக்கை வாக்குறுதியை நிறைவேற்ற இறையனார் நரிகளை பரிகளாக மாற்றி அழைத்து வருதல், அரிமர்த்த பாண்டியன் மாணிக்க வாசகருக்கு பரிசளித்தல் இக்காண்டத்தில் உள்ளது. மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆண்டு வந்த அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் சிவபக்தரான வாதவூரார் அமைச்சராக இருந்தபோது மன்னனுக்கு குதிரை வாங்க கீழே கடற்கரையை நோக்கி திருப்பெருந்துறை வழியாக சென்று கொண்டிருந்தார். கீழே கடற்கரையில் அரேபியர்கள் ஏராளமான குதிரைகளை கப்பலில் கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். அதே நேரத்தில் குருந்த மரத்தடியில் குரு ஒருவர் சீடனுக்கு உபதேசம் செய்யும் ஒலி கேட்டு அதில் மயங்கி அங்கு சென்றார். இறைவனே குரு வடிவில் வாதவூராருக்கு உபதேசம் செய்ய வந்த வேலையை முற்றிலும் மறந்து இறைவனுக்கு அடிமையாகி போனார். குதிரை வாங்கி கொண்டு வந்த பணத்தில் இக்கோயிலை கட்டி ஆவுடையார் என்று பெயரிட்டாராம். இதனால் மன்னனின் கோபத்திற்கு ஆளான வாதவூராரை காப்பாற்ற இறைவன் குதிரையோடு வருவேன் என்று வாக்களித்தார் என்கிறது புராணம். சிவபெருமான் குதிரைகளை அழைத்து வருவதாக கூறிய வாக்குறுதியை நம்பி மாணிக்க வாசகர் குதிரைகளின் வரவிற்காக மதுரையில் காத்திருந்தார். நாட்கள் நகர்ந்தன, குதிரைகள் வந்தபாடில்லை. அரிமர்த்தன பாண்டியனின் கோபம் அதிகமானது. மாணிக்க வாசகருக்கு தண்டனை தர உத்தரவிட்டார் பாண்டிய மன்னன்.
தண்டல்காரர்கள் அரச ஆணையை மாணிக்கவாசகரிடம் தெரிவித்தனர். அதற்கு அவர் எல்லாம் இறைவனின் விருப்பப்படி நடக்கும் என்று எண்ணி அவர்களுடன் சென்றார். அரச தண்டனையை பொறுத்து கொண்ட மாணிக்க வாசகர் இறைவனிடம் தங்களுடைய திருவாக்கினை பொய்யாக்காமல் விரைவில் குதிரைகளுடன் மதுரைக்கு வாருங்கள் என்று வேண்டினார். ஆடி முடித்து ஆவணி மாதம் பிறந்து விட்டது. இறைவனார் மாணிக்க வாசகருக்கு உதவ நினைத்த சிவபெருமான் நந்தி தேவரிடம் மாணிக்க வாசகன் குதிரைகளை வாங்கி தராத குற்றத்திற்காக பாண்டியனின் சிறையில் அவதிப்படுகிறான். அவனுடைய துன்பத்தை போக்குவதற்காக நீயும் நம் பூதகணங்களும் காட்டில் உள்ள நரிகளை பரிகளாக்கி குதிரை வீரர்களாக மதுரையை நோக்கி செல்லுங்கள். மதுரைக்கு அருகில் செல்லும்போது யாம் குதிரை வீரனாக வந்து உங்களுடன் கலந்து கொள்வேன் என்று கூறினார். இறைவனின் ஆணையை ஏற்று நந்தி தேவரும் பூதகணங்களும் நரிகளை குதிரைகளாக மாற்றி அதன் மீது அமர்ந்து மதுரையை நோக்கி விரைந்தனர். குதிரைகள் மதுரையை நோக்கி வருவதை ஒற்றர்கள் மூலம் அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகரை சிறையில் இருந்து விடுவிக்கச் செய்தான். அவருக்கு பரிசுகள் பல வழங்கினான். குதிரைகளின் அணிவகுப்பினை காண மணி மண்டபத்திற்கு வந்தான். மக்கள் எல்லோரும் குதிரைகளைக் கண்டு ஆரவாரம் செய்தனர். பாண்டியனின் கண்களுக்கு மட்டும் குதிரைகள் தட்டுப்படவில்லை. மாணிக்க வாசகர்தான் ஏதோ தந்திரம் செய்கிறார், ஆதலால் தான் தன் கண்களுக்கு குதிரைகள் புலப்படவில்லை என்று எண்ணி பாண்டியன் மாணிக்க வாசகரை மீண்டும் சிறையில் அடைத்தான். சற்று நேரத்தில் குதிரை கொட்டிலுக்குள் ஆயிரக்கணக்கான குதிரைகள் மற்றும் குதிரை வீரர்கள் இருப்பதைக் கண்ட பாண்டிய நாட்டு வீரர்கள் அரிமர்த்தனிடம் தகவலை கூறினர். அங்கு வந்த பாண்டியன் குதிரை வீரனிடம் உங்கள் குதிரைப்படைக்கு தலைவன் யார் என்று கேட்டான். அப்போது குதிரையில் வந்த சிவபெருமானை காண்பித்து இவர்தான் எம் தலைவர் என்று கூறினான். குதிரை மீது இருந்தவரை கண்ட மன்னன் தன்னையும் அறியாமல் வணங்கினான். அப்போது சிவபெருமான் குதிரையின் கயிற்றினை பிடித்து பாண்டியனின் கையில் கொடுத்துவிட்டு குதிரைகளை ஒப்படைத்ததாகிவிட்டது, இனி குதிரை பற்றி கேட்கக்கூடாது, இதுவே குதிரை பரிமாற்றத்தில் கடைப்பிடிக்கப்படும் வழக்கம் என்று கூறினார். குதிரை படைத்தலைவன் கூறியதை ஏற்றுக்கொண்ட அரிமர்த்தன பாண்டியன் சிவபெருமானுக்கு வெண் துண்டினை பரிசளித்தான். அதனை தனது தலையில் கட்டிக்கொண்டு அங்கிருந்து தன் பூதகணங்களோடு புறப்பட்டார் சிவபெருமான். குதிரை வாங்கி வந்த மாணிக்கவாசகருக்கு பரிசுகளை அரிமர்த்தன பாண்டியன் வழங்கி அவரை அவருடைய இல்லத்திற்கு வழி அனுப்பி வைத்தான். மாணிக்கவாசகரும் பாண்டியனின் பரிசுகளை தன் சுற்றத்தாருக்கு பகிர்ந்தளித்தார். கடவுளை நம்பினார் கைவிடப்படார் என்பதே நரியை பரியாக்கிய படலம் கூறும் கருத்தாகும். அன்றைய தினம் இரவே குதிரைகள் எல்லாம் நரிகளாக மாறி காட்டுக்குள் ஓடிப்போனது. இதை கண்ட அரிமர்த்தனன் மாணிக்க வாசகரை தண்டித்தான். வெற்று உடம்புடன் நற்பகலில் வைகை ஆற்று மண்ணில் மாணிக்க வாசகரை படுக்க வைத்தனர். மாணிக்க வாசகர் ஆற்று மண்ணின் சூடு தாங்காமல் அலறி துடித்தார். இறைவா, இது என்ன சோதனை, என்னை காப்பாற்றுங்கள் என்று உருகினார். மாணிக்க வாசகரின் குரல் கேட்டு மனம் உருகிய இறைவன் வைகை ஆற்றில் வெள்ளத்தை பெருக வைத்தார். மாணிக்க வாசகர் இருந்த இடத்தில் மட்டும் வெள்ளம் வராமல் தண்ணீராக மட்டும் வைகை ஓடியது. நேரம் செல்ல செல்ல வைகையில் வெள்ளம் கரையை உடைக்கத் தொடங்கியது. வைகை கரையை அடைக்க இறைவனே கூலி ஆள் போல் வந்து புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட லீலையும் தொடர்ந்து நடைபெறுகிறது. தனது பக்தர்களுக்காக மதுரையில் இறைவன் ஆடிய திருவிளையாடல்கள் அற்புதமானவை. இன்றைய நடைபெற்ற திருவிழா நரியை பரியாக்கிய திருவிழா, அதாவது நரியை பரியாக்கிய லீலை என்றும் கூறப்படுகிறது. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சி அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க வெக்கத்திலே ஆத்தாளே செவந்து வாரா. மக்க முகம் பார்க்கணும் மனக்குற தீர்க்கணும் அக்கறையா ஆத்தாளே நேரில் வாரா. மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சி அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க வெக்கத்திலே ஆத்தாளே செவந்து வாரா. பாண்டியரு தேசத்தில பெண்டு புள்ள ஆண்டதில்ல, அன்னை இவ ஆள வந்தா பஞ்சமே இல்ல. மாமருத தோட்டத்தில தாமரப்பு குளத்தில தாயாரு தவம் இருக்க நமக்கு குறையில்ல. கோயிலிலே இருந்த தாயி வீதியில் வந்தா, பாடுபடும் ஏழை முகம் பார்த்திட வந்தா.
தேங்காய் பழம் சூடங்காட்டி கண்ணத்துல போடு, தேருவடம் புடிச்சி அந்த தெய்வத்தை பாடு. மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க, வெக்கத்திலே ஆத்தாளே செவந்து வாரா. சித்திரைய பிறந்து புட்டா நித்திரைய மறந்து புட்டு பக்தசனம் முழிச்சிருக்கும் அழகிய மதுரை. முத்துவடம் பூட்டிக்கிட்டு அத்தனையும் பார்த்துக்கிட்டு சுத்தி வரும் அத்தாளுக்கு இழுக்கணும் தேரே. மாட வீதியில் நடமாடி வருகிறா, மாசி வீதியில் நல்ல ஆசி தருகிறா. ஆணி வீதி அவனி வீதி ஆடி வந்தது தேரு, தெருவடம் புடிச்சி அந்த தெய்வத்தை பாடு. மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க, வெக்கத்தில ஆத்தாளே செவந்து வாரா. பக்கத்துல அழகர் மாலை பார்க்க வந்த பெருமாளை பாசத்தில நினைச்சு நினைச்சு தங்கை ஏங்குறா. திருப்பரங்குன்றத்துல தீபங்களை ஏத்தையில பிள்ளை முக நினைச்சுக்கிட்டு அம்மா உலவுறா. வைகை போலவே தாய் மனசு பெரியது, வச்ச பாசத்தால் இந்த ஜனங்க உருகுது. ரெட்டவடா தொட்ட உடன் புல்லரிக்குது பாரு, தெருவடம் புடிச்சு அந்த தெய்வத்தை பாடு. மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க, வெக்கத்தில ஆத்தாளே செவந்து வாரா. ஓ மக்க முகம் பார்க்கணும், மனக்குற தீர்க்கணும், அக்கறைய ஆத்தாளே நேரில் வாரா. மீனாட்சி அம்மா பவனி வாரா, தேர் புடிச்சி அம்மா கிளம்பி வாரா. சொக்கலிங்கநாதரு பக்கத்தில சேர்ந்துக்க, வெக்கத்திலே ஆத்தாளே செவந்து வாரா.